இந்த உலகத்தோட வல்லரசு நாடுகளே இப்ப சைனா பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. ஏன்னா சைனா வந்து எப்போ எந்த மாதிரி இன்வென்ஷன்ஸ் கண்டுபிடிப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி தான் இப்போ சைனா வந்து நிறைய அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் வச்சிருக்கிற டிரான்ஸ்போர்ட் நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல நிறைய இருக்கு. ஆனா இந்த வீடியோல நாம ஒரு சிலது பார்ப்போம். First invention BYD Yangwang U8. இது வந்து ஒரு SUV car. இந்த காரோட மெயின் ஃபீச்சர் என்னன்னா, இப்போ வந்து இந்த கார் வந்து லேண்ட்ல நார்மலா தான் 4 வீல்ஸ் வச்சு போகும். ஆனா எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல நீங்க தெரியாம காரை தண்ணியில விட்டீங்கன்னா அதுக்கு நீங்க எந்த சுவிட்ச் எதுவுமே பண்ண தேவையில்ல, தானாவே அது ஃப்ளோட்டிங் மோட், அதாவது தண்ணியில அது மிதக்க ஆரம்பிச்சிடும். இது தண்ணியில 30 நிமிஷம் வரைக்கும் இருக்கும். 3 கிலோமீட்டர் per hour ஸ்பீட்ல போகும். ஸோ இது வந்து ஒரு சில எமர்ஜென்சி டைமுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுவும் சைனா கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க, இந்த கார் வந்து ஃபன் பர்பஸ்க்குலாம் இல்லை, எமர்ஜென்சி பர்பஸ் மட்டும்தான். அதுக்கப்புறம் இன்னொரு ஃபீச்சர் என்னன்னா, இந்த கார் ஒரே இடத்துல இருந்து 360 டிகிரி சுத்தும். எப்படி நம்ம பம்பரம் மாதிரி ஒரே இடத்துல நிற்கும், ரொம்ப வேகமா இல்லை, ஒரே இடத்துல நிற்கும், ஆனா 360 டிகிரியா சுத்தும். சரி, ஓகே. செகண்ட் இன்வென்ஷன் EHang 266S. இது வந்து ஒரு ஃப்ளையிங் ட்ரோன் டாக்ஸி. ஸோ இப்போ நீங்க பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு நம்ம சென்னையை எடுத்துக்கலாம். சென்னையில ஒரு மனுஷனுக்கு 10 8 வெஹிக்கிள் இருக்கும். அதாவது ஒரு மனுஷனுக்கு ஒரு வண்டி, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், டாக்ஸி, அது இதுன்னு எல்லாமே சேர்ந்து எவ்வளோ பெரிய டிராஃபிக் ஆகும். 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும். நான் கூட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல ஒரு சில பேருக்கு எமர்ஜென்சியா இருக்கும். அந்த மாதிரி டைம்ல தான் வந்து இந்த ட்ரோன் டாக்ஸின்னு ஒன்று வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த அந்த வேலை தான் இப்போ சைனா வந்து நல்ல பர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க. ஒரு ட்ரோன் டாக்ஸி கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ட்ரோன் டாக்ஸிக்கு வந்து 8 விங்ஸ் இருக்கு. 8 பேர்னா வந்து ஒரு 16 விங்ஸ் இருக்கும். இந்த ட்ரோன் டாக்ஸில ஒரு டைம்ல 2 பேர் வந்து எடுத்துட்டு போக முடியும். ஸோ சைனா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இன்வென்ஷன் கண்டுபிடிச்சது இதுதான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு டிராஃபிக்ல கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல ஒரு மனுஷனுக்கு ரொம்ப எமர்ஜென்சியா இருக்கும். அந்த மாதிரி டைம்ல இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை வந்து நம்ம மாண்புமிகு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி வந்து இந்தியா கொண்டு வந்தோம்னா ரொம்ப நல்லது. சரி, okay. Third invention Nio ET9. இந்த கார் ஒரு நார்மல் செடான் கார் தான். இந்த கார்ல பெருசா எதுவும் இல்லை. ஆனா நீங்க வந்து இப்ப பாத்தீங்கன்னா நாய் வந்து குளிக்க வச்சுட்டோம்னா இல்ல தண்ணியில விழுந்துருச்சுன்னா அது மேல இருந்து உடம்பு வந்து ஒரு மாதிரி ஆட்டி குலுக்கும்ல, குலுக்குனதுக்கு அப்புறம் தண்ணி எல்லாம் அதுல இருந்து போயிடும். அந்த மாதிரி இப்ப வெளிநாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா வின்டர் சீசன்ல வந்து பனி விழும்ல, அந்த பனியெல்லாம் கார்ல விழுந்துச்சுன்னா அங்க இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த பிரஷ் வச்சு கை வச்சு தான் துடைப்பாங்க. ஆனா இந்த நியோ ET9 வந்து அந்த பனியை தானாவே அந்த கார் தானா ஆடி வந்து கீழே தள்ளிக்கும். ஸோ இது அவ்வளோ யூஸ்ஃபுல்லான இன்வென்ஷன் இல்லை. ஆனா ஓகே, ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லான இன்வென்ஷன் தான். வின்டர் டைம்ல இந்த கார் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுவும் இந்த கார்ல இன்னொன்னு என்னன்னா, இப்ப அந்த காரோட ஃப்ரண்ட்ல நீங்க வந்து ஒரு கிளாஸ் வச்சிருக்கீங்க. கிளாஸ்ல வந்து ஃபுல்லா அந்த கிளாஸ் ஃபுல்லா தண்ணி ஊத்துனா கூட நீங்க அந்த கார்ல எவ்வளவு வேகமா போனாலும் எந்த இந்த ரஃப்பான ரோட்ல நீங்க எங்க விட்டாலுமே அந்த கிளாஸ்க்கு ஒண்ணுமே ஆகாது, கீழே விழாது, தண்ணி கீழே சிந்தாது. அந்த அளவுக்கு ஸ்மூத்தா இருக்கும் அந்த கார். அதுவும் அந்த காரோட சஸ்பென்ஷனால தான். அதுவும் இந்த காரோட ஹார்ஸ் பவர் வந்து 700 தான். 700 தான் நான் சொல்றேன். ஆனா 700 வந்து ஒரு காருக்கு வந்து மீடியமோட கொஞ்சம் அதிகம். சரி, ஓகே. அடுத்து invention US sky train. So இந்த யூஎஸ் ஸ்கை ட்ரெயின் வந்து சைனா வந்து யூஎஸோட அந்த ஒரு மாடல் காப்பி பண்ணி தான் எடுத்திருக்காங்க. அது என்ன மாடல்னு நீங்க கேட்பீங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மெட்ரோ வந்து ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருக்கும். ஒரு சில ஏரியால பிரிட்ஜ் மேல இருந்து அது பாட்டுக்கு போகும். சென்னையில எல்லா இடத்துலயும் இருக்கு. ஸோ ஆனா சைனா அந்த யூஎஸ் ஸ்கை ட்ரெயின் வந்து சைனால மேல போகிறது பதிலாக கீழே உல்டாவே திரும்பி போயிருக்கும். ஆனா இந்த எப்படி சொல்றது, இப்போ ட்ரெயினோட மேல வந்து கீழே பாத்தீங்கன்னா கீழே இருக்கும், கீழே இருக்கிறது இங்க மேல இருக்கும், அப்படி போயிட்டு இருக்கும். ஆனா அந்த ரூஃப்ல வந்து சிட்டிங்ஸ்லாம் வந்து நல்லா இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஃபன் அமேசிங் இன்வென்ஷன் கூட சொல்லலாம். ஆனா இதுக்கு அவ்வளோ அவசியம் இல்லை. ஏன்னா அது எப்படியோ டிராவல் தானே ஆக போகுது. இதுவும் வந்து நார்மல் மெட்ரோ யூஸை கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும். ஓகே, அடுத்தது இந்த வீடியோவோட கடைசி இன்வென்ஷன் LMV 496. இது வந்து ஒரு பறக்கிற ட்ரோன் பைக். ஸோ இந்த வெஹிக்கிள் வந்து பைக் மோட்ல இருக்கும்போது முன்னாடி ஒரு பெரிய வீல் இருக்கும், அதையோட பெருசா பின்னாடி ஒரு வீல் இருக்கும். ஸோ ரொம்ப மாசா இருக்கும் பார்க்க. அதுவும் இந்த பைக்கோட ஹார்ஸ் பவர் 1700. ஒரு காருக்கே 700, ஆனால் ஒரு பைக்குக்கு 1700. காரோட ரொம்ப வேகமா, அதாவது ரொம்ப பவர்ஃபுல்லான பைக்கா இது இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த உலகத்துல பவர்ஃபுல்லான பைக்கா இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பைக் ட்ரோன் மோட்ல இருக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா 4 ஜெட் இன்ஜின் இருக்கும். அந்த ஜெட் இன்ஜின், அதாவது அந்த ஜெட் இன்ஜின் மட்டும் இல்லை, அந்த LMV 496 வந்து கெரோசனால ஃபியூல் பண்றது. கெரோசனை யூஸ் பண்ணி தான் வந்து அது வந்து ஒர்க் பண்ணும். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன் வச்சு கூட கார் ஓடி பைக் ஓடி நீங்க பார்த்திருப்பீங்க. கெரோசன் சீப்புன்னு சொல்ல முடியாது, மீடியமான ஒரு பெட்ரோல், அதாவது மீடியமான ஒரு இது ஃபியூல். அந்த மீடியமான ஃபியூலை வச்சு டிராவல் பண்ண முடியும்னா இது வந்து ரொம்ப அமேசிங் யூஸ்ஃபுல் இன்வென்ஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய அமேசிங் இன்வென்ஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.